ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நாம் இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா, நேரடியாக மோதிய எம்ஜிஆர், சிவாஜி, ஜெமினி கணேசன் இவங்க படங்களில் அதிகமான வெற்றி பெற்றது எந்த திரைப்படம், அதிகமான வசூலை பார்த்தது எந்த திரைப்படங்கள் அப்படின்றதான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபர்ஸ்ட் டைம் நேரடியாக மோதிய எம்ஜிஆர்-சிவாஜி-ஜெமினி திரைப்படம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, எம்ஜிஆருக்கு ராஜராஜன், சிவாஜிக்கு வணங்காமுடி, ஜெமினிக்கு மணாளனே மங்கையன் பாக்கியம். இந்த மூணு படங்களில் அதிகமான வசூலை பார்த்தது சிவாஜி நடிப்பில் வெளிவந்த வணங்காமுடி தான். ராஜராஜன், மணாளனே மங்கையன் பாக்கியம் இந்த ரெண்டு படங்களும் அந்த நேரத்தில் ஒரு ஆவரேஜ் ஹிட்டாக தான் அமைஞ்சது. அடுத்து எம்ஜிஆருக்கு மன்னாதி மன்னன், சிவாஜிக்கு பெற்ற மனம் பாவை விளக்கு, ஜெமினிக்கு கைராசி. இந்த நாலு திரைப்படங்களில் அதிகமான வசூலை பார்த்தது எம்ஜிஆர் நடிப்பில் வெளிவந்த மன்னாதி மன்னன். அதன் பின்பு பார்த்தீங்கன்னா ஜெமினி நடிப்பில் வெளிவந்த கைராசி, சிவாஜி நடிப்பில் வந்த பெற்ற மனம் பாவை விளக்கு இந்த ரெண்டு படங்களும் ஒரு தோல்வி படமாக தான் அமைஞ்சது. அடுத்து எம்ஜிஆருக்கு திருடாதே, சிவாஜி ஜெமினிக்கு பாவ மன்னிப்பு. திருடாதே எம்ஜிஆருக்கு ஒரு வெற்றி படமாக தான் அமைஞ்சது. அதே போல் ஜெமினி சிவாஜி இவங்க ரெண்டு பேருக்குமே பாவ மன்னிப்பு ஒரு வெற்றி திரைப்படமாக தான் அமைஞ்சது. பாவ மன்னிப்பு, திருடாதே இந்த ரெண்டு படங்கள்லையும் அதிகமான வசூலை பார்த்தது எம்ஜிஆர் நடிப்பில் வெளிவந்த திருடாதே. அடுத்து பார்த்தீங்கன்னா எம்ஜிஆருக்கு தாய் சொல்லை தட்டாதே, சிவாஜி ஜெமினி நடிப்பில் வெளிவந்த கப்பலோட்டிய தமிழன், ஜெமினி நடிப்பில் வெளிவந்த பாக்கியலட்சுமி. இந்த மூணு படங்களில் அதிகமான வசூலை பார்த்தது எம்ஜிஆர் நடிப்பில் வெளிவந்த தாய் சொல்லை தட்டாதே. கப்பலோட்டிய தமிழன் சிவாஜிக்கு ஒரு ஆவரேஜ் ஹிட்டாக தான் அமைஞ்சது. இந்த படத்தில் ஜெமினியும் சேர்ந்து நடிச்சிருந்தார். அதே போல் ஜெமினி நடிப்பில் வெளிவந்த பாக்கியலட்சுமி திரைப்படமும் ஒரு ஆவரேஜ் ஹிட்டாக தான் அமைஞ்சது. அடுத்து எம்ஜிஆருக்கு ராணி சம்யுக்தா, ஜெமினிக்கு கொஞ்சும் சலங்கை, சிவாஜிக்கு பார்த்தால் பசித்திரும். இந்த படத்தில் ஜெமினியும் சேர்ந்து நடிச்சிருந்தாரு. இந்த மூணு திரைப்படங்களில் அதிகமான வசூலை பார்த்தது சிவாஜி ஜெமினி நடிப்பில் வெளிவந்த பார்த்தால் பசித்தீரும். அதே போல் ஜெமினிக்கு கொஞ்சும் சலங்கை ஒரு வெற்றி திரைப்படமாக தான் அமைஞ்சது. ஆனால் எம்ஜிஆர் நடிப்பில் வெளிவந்த ராணி சம்யுக்தா ஒரு ஆவரேஜ் ஹிட்டாக தான் அமைஞ்சது. அடுத்து எம்ஜிஆருக்கு விக்ரமாதித்தன், சிவாஜி ஜெமினிக்கு பந்தபாசம். இந்த ரெண்டு படங்களில் அதிகமான வசூலை பார்த்தது எம்ஜிஆர் நடிப்பில் வெளிவந்த விக்ரமாதித்தன். சிவாஜி ஜெமினி நடிப்பில் வெளிவந்த பந்தபாசம் ஒரு ஆவரேஜ் ஹிட்டாக தான் அமைஞ்சது. விக்ரமாதித்தன் பார்த்தீங்கன்னா செகண்ட் ரிலீஸ்லையும் எட்டு தேட்டரில் ஒரே நேரத்தில் ரிலீஸ் ஆகி வசூலில் சாதனை பண்ண படம் தான் விக்ரமாதித்தன். அடுத்து பார்த்தீங்கன்னா எம்ஜிஆருக்கு பரிசு, சிவாஜிக்கு அன்னை இல்லம், ஜெமினிக்கு கற்பகம். இந்த மூணு திரைப்படங்களுமே அந்த நேரத்தில் நூறு நாட்கள் ஓடி வசூல் ரீதியாக வெற்றி அடைஞ்ச திரைப்படங்கள் தான். குறிப்பாக சொல்லணும்னா கற்பகம் திரைப்படத்தில் சாங்ஸ் எல்லாமே அந்த நேரத்தில் ரொம்பவே ஹிட்டாக அமைஞ்சுது.
அடுத்து நேரடியாக மோதிய திரைப்படங்கள் பார்த்தீங்கன்னா எம்ஜிஆருக்கு வேட்டைக்காரன், சிவாஜிக்கு கர்ணன், ஜெமினிக்கு பாசமும் நேசமும். இந்த மூணு திரைப்படங்களில் சிவாஜி நடிப்பில் அதிக பொருட்செலவில் தயாரித்த கர்ணன் திரைப்படம் மிகப்பெரிய தோல்வியை சந்திச்சுது. ஆனால் அதன் கூடவே வெளியான குறைஞ்ச பட்ஜெட்டில் தயாரித்து எம்ஜிஆரோட அட்டகாசமான நடிப்பில் வெளிவந்த வேட்டைக்காரன் திரைப்படம் நூறு நாட்கள் மேலே ஓடி வசூல் ரீதியாக மிகப்பெரிய வெற்றி அடைஞ்சது. அது மட்டும் இல்லாமல் செகண்ட் ரிலீஸில் பார்த்தீங்கன்னா ஒரே நேரத்தில் ஏழு தேட்டரில் ரிலீஸ் பண்ண திரைப்படம் தான் வேட்டைக்காரன். அதன் கூடவே வெளியான ஜெமினியோட பாசமும் நேசமும் ஒரு தோல்வி படமாக தான் அமைஞ்சது. அடுத்து பார்த்தீங்கன்னா எம்ஜிஆருக்கு அன்பேவா, சிவாஜிக்கு மோட்டார் சுந்தரம் பிள்ளை, ஜெமினிக்கு சித்தி. மோட்டார் சுந்தரம் பிள்ளை வசூல் ரீதியாக வெற்றி அடைஞ்ச திரைப்படம். அதே போல் சித்தியும் வசூல் ரீதியாக வெற்றி அடைஞ்ச திரைப்படம் தான். ஆனால் இந்த மூணு திரைப்படங்கள்லேயே அதிகமான வசூலை பார்த்த திரைப்படம் ஏவிஎம் நிறுவனத்தில் எம்ஜிஆர் நடித்த ஒரே திரைப்படமான அன்பேவா தான். அதே போல் அந்த வருஷத்தில் அதிகமான வசூலை பார்த்த திரைப்படமும் அன்பேவா தான். அடுத்து எம்ஜிஆருக்கு தாலிபாக்கியம், சிவாஜிக்கு தாயே உனக்காக, ஜெமினி சிவாஜிக்கு சரஸ்வதி சபதம். தாயே உனக்காக ஒரு தோல்வி படமாக அமைஞ்சது. எம்ஜிஆர் நடிப்பில் வெளிவந்த தாலி பாக்கியம் ஒரு ஆவரேஜ் ஹிட்டாக அமைஞ்சது. சிவாஜி ஜெமினி நடிப்பில் வெளிவந்த சரஸ்வதி சபதம் வசூல் ரீதியாக மிகப்பெரிய வெற்றி அடைஞ்சது. அடுத்து எம்ஜிஆருக்கு தாய்க்கு தலைமகன், ஜெமினிக்கு பட்டத்து ராணி, சிவாஜி ஜெமினிக்கு கந்தன் கருணை. கந்தன் கருணை வசூல் ரீதியாக மிகப்பெரிய வெற்றி அடைஞ்சது. ஜெமினி நடிப்பில் வெளிவந்த பட்டத்து ராணி ஒரு தோல்வி படமாக அமைஞ்சது. எம்ஜிஆர் நடிப்பில் வெளிவந்த தாய்க்கு தலைமகன் ஒரு ஆவரேஜ் ஹிட்டாக அமைஞ்சது. அடுத்து நேரடியாக மோதிய படங்கள் எம்ஜிஆருக்கு அடிமை பெண், சிவாஜிக்கு காவல் தெய்வம், ஜெமினிக்கு பூவா தலையா. சிவாஜி நடிப்பில் வெளியான காவல் தெய்வம் ஒரு தோல்வி படமாக அமைஞ்சது. ஜெமினி நடிப்பில் வெளிவந்த பூவா தலையா ஜெமினிக்கு ஒரு வெற்றி திரைப்படமாக அமைஞ்சது. எம்ஜிஆர் நடிப்பில் வெளியான அடிமை பெண் திரைப்படம் வசூல் ரீதியாக மிகப்பெரிய வெற்றி அடைஞ்சது. அதாவது தொடர்ந்து ஹவுஸ்ஃபுல் காட்சியாக ஓடி வசூலில் மிகப்பெரிய புரட்சியை ஏற்படுத்திய திரைப்படம் தான் அடிமை பெண். அது வரைக்கும் வந்த தமிழ் சினிமாவோட மொத்த வசூலியும் முறியடிக்கப்பட்ட திரைப்படம் தான் அடிமை பெண். கடைசியாக பார்த்தீங்கன்னா எம்ஜிஆருக்கு நீரும் நெருப்பும், சிவாஜிக்கு பாபு, ஜெமினிக்கு ஆதி பராசக்தி. ஆதி பராசக்தி நூறு நாட்கள் ஓடிய வெற்றி திரைப்படமாக ஜெமினி அவர்களுக்கு அமைஞ்சது. சிவாஜி நடிப்பில் வெளிவந்த பாபு திரைப்படமும் வசூல் ரீதியாக மிகப்பெரிய வெற்றி அடைஞ்சது. அதே போல் எம்ஜிஆர் நடிப்பில் வெளியான நீரும் நெருப்பும் திரைப்படமும் வசூல் ரீதியாக மிகப்பெரிய வெற்றி அடைஞ்சது. இன்னமும் கூட நீரும் நெருப்பும் திரைப்படம் பல ஊரில் செகண்ட் ரிலீஸ் பண்ணின்னு தான் இருக்காங்க.
அதாவது ஜெமினி நடித்த எந்த படமும் இப்போ செகண்ட் ரிலீஸ் செய்கிறது கிடையாது. சிவாஜி நடிப்பில் வெளிவந்த ஒரு சில திரைப்படங்கள் மட்டும் செகண்ட் ரிலீஸ் பண்ணின்னு தான் இருக்காங்க. ஆனால் எம்ஜிஆர் நடிப்பில் வெளிவந்த பல திரைப்படங்கள் இன்னமும் பல ஊரில் ரிலீஸ் பண்ணின்னு தான் இருக்காங்க. அதாவது பல தேட்டர் உரிமையாளர்களை இன்னமும் எம்ஜிஆர் திரைப்படங்கள் வாழ வச்சுன்னு தான் இருக்குது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அந்த நேரத்தில் யார் படம் அதிகமான வசூலை பார்த்தது, எந்தெந்த படங்கள் அதிகமான வசூலை பார்த்தது அப்படின்னு உங்களுக்கு தெரிஞ்சால் கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.